Yogam நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஆரோக்கியமான விஷயத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, நம்மள பல பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஆனா இந்த பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேர் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஸோ என்ன பிரச்சனைனா மலச்சிக்கல்ங்க. ஸோ மலச்சிக்கல் ஏன் வருது அப்படிங்கிறதுக்கான அறிவியல் காரணங்கள் பார்க்கலாம். இதை இயற்கை வழியிலையும் பாட்டி வைத்தியங்கள் மூலியமாகவும் சில உணவு பழக்க வழக்கங்களை மாற்றுறது மூலியமாகவும் முக்கியமான ஒரு அக்குப்ரெஷர் புள்ளியை தூண்டுறது மூலியமாகவும் எப்படி நம்ம மலச்சிக்கலை ரெடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. yogam YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மலச்சிக்கல் வருவதற்கான அறிவியல் காரணங்கள் என்ன அப்படின்னா, ஃபைபர் நிறைந்த உணவுகள் கம்மியா எடுத்துக்கிறது மூலியமாகவும், தண்ணியே குடிக்காம இருப்பாங்க இல்லையா அவங்களுக்கும், நெக்ஸ்ட் சீரற்ற தூக்க முறை, உடற்பயிற்சி சுத்தமா இல்லாம இருக்காங்கல்ல இவங்களுக்கும் பாத்தீங்கன்னா மலச்சிக்கல் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குங்க. அடுத்தது மன அழுத்தம் இருக்கவங்களுக்கும், அதிகமான காஃபி, தேநீர், ஸ்பைசி உணவுகள் குடிக்கிறவங்களுக்கும், பக்கவாதம், ஹைப்போதைராய்டு, இன்னும் சில மருந்துகள் எடுத்துக்கிறது மூலியமா பக்க விளைவுகள் ஏற்படுது இல்லையா. சோ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே மலச்சிக்கல் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குங்க. வருமுன் காப்போம் அப்படின்னு பழமொழி சொல்றோம் இல்லையா. சோ அந்த பழமொழிக்கு ஏற்ப மலச்சிக்கலை வராம எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெய்லியும் காலைல எந்திரிச்சோடனே வெந்நீர் குடிக்கிறதுக்கு பழகிக்கோங்க. எப்பவுமே வந்து ரொம்ப ஹாட் வாட்டர் இல்லாம வார்ம் வாட்டரா குடிக்க பழகலாம். நெக்ஸ்ட் சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் நடைப்பயிற்சி பண்ணலாங்க. ஒரு 10 to 20 minutes நடக்கலாம். இடுப்பை சுற்றி, அதாவது இடுப்பை வந்து சுத்துற மாதிரி சில பயிற்சிகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நீங்க ஒரு 2 to 3 minutes நீங்க பண்ணலாம். அதே மாதிரி டாய்லெட் போற டைமை நிர்ணயிச்சுக்கோங்க. டெய்லியும் ஒரு டைமுக்கு போகாம ஒரே டைம்ல போற மாதிரி பாத்துக்கணும். டெய்லியுமே 2 லிட்டர் தண்ணி அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட்ங்க. ஒவ்வொரு ஏஜுக்கு ஏற்ற மாதிரி வாட்டர் இன்டேக் எடுத்துக்கணும். ஸோ உங்களோட ஏஜ் எப்படி அப்படிங்கிறத பொறுத்து நீங்க வாட்டர் இன்டேக் எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணாலே போதும், நமக்கு மலச்சிக்கல் அப்படிங்கிறது லைஃப் லாங் வரவே வராதுங்க. வியூவர்ஸ், நான் சொன்ன மாதிரி ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட்டை தூண்டுறது மூலியமா நமக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் வராம பாதுகாத்துக்கலாங்க. ஸோ என்ன பாயிண்ட் அப்படின்னா ST25, அதாவது ஸ்டொமக் 25 அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த பாயிண்ட் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வயித்தோட இருபுறமும் நாபிக்கு அருகில உள்ள புள்ளி, அதாவது தொப்புளுக்கு அருகில இருக்கிற ஒரு புள்ளி தான் ST25 அப்படின்னு சொல்லுவோம். இதை மெதுவா சுழற்றி அழுத்தம் கொடுக்கணுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நீங்க அழுத்தம் கொடுக்கணும். இதோட பயன்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, குடல் இயக்கம், அதாவது நம்ம குடல் இயக்கம் நல்லா மேம்படும். அதுக்கப்புறம் வாயு பிரச்சனை இருந்தா கண்டிப்பா ரெடியூஸ் ஆகும். மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்கிறதுலையும் இந்த ST25 அப்படிங்கிற அக்குப்ரெஷர் பாயிண்டர் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. அடுத்து மலச்சிக்கலுக்கான பாட்டி வைத்தியம் என்னன்னு பார்க்கலாம். சுக்கு பிளஸ் உப்பு பிளஸ் எலுமிச்சை, இது மூணையும் நீங்க கலந்து குடிக்கிறது மூலியமா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத காற்று எல்லாமே வெளியேறும். அதே மாதிரி நைட்டு ஒரு தேக்கரண்டி வெந்தயம் ஊற வச்சுட்டு அதை நீங்க காலையில சாப்பிட்டு வர்றது மூலியமா நம்ம குடல் வந்துட்டு சுத்தமாகும். நாட்டு வெள்ளரி விதை பிளஸ் தேன் நீங்க சாப்பிடுறது மூலியமா மலம் வந்துட்டு சீரா வெளியேறுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சீரா வெளியேறும். அடுத்தது செம்பருத்தி பூ நம்ம எடுத்துக்கும் போது நம்மளோட குடல் பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சீரா இயங்கும். பாட்டி சொன்ன இந்த வைத்தியத்தை எல்லாத்தையுமே நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணாலே போதும், நமக்கு மலச்சிக்கல் அப்படிங்கிற பிரச்சனை லைஃப் லாங் வராதுங்க. மலச்சிக்கல் வராம இருக்கணும் அப்படின்னா சில உணவு முறைகள்ல மாற்றம் ஏற்படுத்தணுங்க. ஸோ என்னென்ன உணவு முறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில எப்பவுமே தூங்கி எந்திரிச்சோடனே சுடுதண்ணி குடிக்கணும், அதாவது வெது வெதுப்பான நீர் குடிக்கணும். அடுத்தது அரை ஸ்பூன் நெல்லிக்காய் ஜூஸ் இல்லைன்னா ஒரு வாழைப்பழம் சாப்பிடலாம். நெக்ஸ்ட் பாசிப்பயிறு கஞ்சி, இதை குடிக்கிறது மூலியமா நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வராம இருக்குங்க. அடுத்து மதியம் என்ன சாப்பிடணும்னு பாத்தீங்கன்னா மோர் இல்லைன்னா தயிர், முருங்கைக்கீரை இல்லைன்னா அகத்திக்கீரை சாப்பிடலாம். நெக்ஸ்ட் கீரை சாம்பார் சாப்பிடலாங்க. ஸோ இந்த மாதிரி சாப்பிடுறது மூலியமா நம்ம மலச்சிக்கல் பிரச்சனை வராம இருக்குங்க. அடுத்தது நைட் நீங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு பாத்தீங்கன்னா சீக்கிரமா டைஜஷன் ஆகிற மாதிரி சாப்பாடா சாப்பிடணுங்க. சாமை சாதம் இல்லைன்னா இடியாப்பம் சாப்பிடலாம். அடுத்தது அரை தேக்கரண்டி நெல்லிக்காய் தூள் பிளஸ் தேன் கலந்து சாப்பிடுறது மூலியமா நமக்கு அடுத்த நாள் மார்னிங் எந்திரிக்கும் போது மலம் அப்படிங்கிறது சீரா வெளியேறும். ஸோ நீங்க என்ன மாதிரியான உணவுகள்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பரோட்டா, ரொட்டி, பீஸா, கேக்கு, வடை, பஜ்ஜி இந்த மாதிரி இருக்கக்கூடிய உணவுகள்லாம் தவிர்த்திடணும். ஸோ இதை தவிர்த்தால் மட்டும்தான் நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வராம நம்ம பாதுகாத்துக்க முடியுங்க. ஸோ பேக்கரி ஐட்டம்ஸ், அதிகமான சுகர் இருக்கக்கூடியது, அதிகமா மைதா இருக்கக்கூடிய உணவுகள்லாம் நீங்க கண்ட்ரோல் பண்ணா மட்டும்தான் நமக்கு லைஃப் லாங் மலச்சிக்கல் ப்ராப்ளம் வராம இருக்குங்க. மலச்சிக்கல் நமக்கு லைஃப் லாங் வரவே கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு நாள் இந்த மாற்றத்தை ஏற்படுத்துங்க. காலையில தூங்கி எந்திரிச்சோடனே வெந்நீர் குடிங்க. மதியத்துல பாத்தீங்க அப்படின்னா தயிர், இந்த மாதிரி கீரை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கோங்க. நைட்ல கஞ்சி, பழம் இந்த மாதிரி சாப்பிடுங்க. டெய்லியும் 15 நிமிஷம் உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் மூச்சு பயிற்சி பண்றது மூலியமாவும் நமக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் வராம தடுக்கலாங்க. என்ன வியூவர்ஸ், மலச்சிக்கல் அப்படிங்கிறது ஒரு சாதாரண பிரச்சனை கிடையாதுங்க. எல்லா வியாதிக்குமே இதுதான் ஒரு மூல பிரச்சனை அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ நான் சொன்ன இந்த இயற்கை வைத்தியம், உணவு முறை, பாட்டி வைத்தியம், அதுக்கப்புறம் இந்த அக்குப்ரெஷர் பாயிண்டர், இது எல்லாத்தையுமே நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணாலே போதும், உங்க லைஃப் லாங் மலச்சிக்கல் அப்படிங்கிற பிரச்சனை இருக்கவே இருக்காதுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம yogam YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி.